வரவேற்புரை நல்க வருமாறு நாமக்கல் தமிழ்ச் சங்கத்தின் செயலர் கோ.நாராயணமூர்த்தி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். தற்போது வரவேற்புரை நல்க வருமாறு நாமக்கல் தமிழ்ச் சங்கத்தின் செயலர் கோ.நாராயணமூர்த்தி ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
அன்பிற்கினியீர் அருந்தமிழ் வணக்கம். நல்லோர் வாழ்க, நற்றமிழ் வாழ்க. நாமக்கல் தமிழ்ச்சங்கம் தொடங்கியதிலிருந்து தன்னுடைய பாதையில் நிறைய விதைகளை பதித்து கொண்டே வருகிறது. இன்றைய நாள் நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய வரலாற்றில் மறக்க இயலாத ஒரு பொன்னாளாக பதிவு செய்யப்படுகிறது. கூடு ஆய்வு சந்திப்பு நாமக்கல் தமிழ்ச்சங்கம் இணைந்து நடத்துகிற ஒரு மாபெரும் நிகழ்வு பாட்டும் பாராட்டும். இந்த நிகழ்விற்காக எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை தந்திருக்கிற அனைவரையும் வரவேற்பதிலே எளியவன் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாகித்ய அகாடமி விருதாளர் ஆ.இரா. வேங்கடாசலபதி அவர்கள் அந்த விருது பெற்றதற்காக மட்டுமல்ல, கடந்த கால் நூற்றாண்டாக தமிழ் பண்பாட்டுத் துறையிலே தமிழ் மக்களினுடைய வரலாற்றை தோண்டி எடுக்கிற ஒரு ஆய்வாளராக, எதிர்கால சமூகத்திற்கான மிகச்சிறந்த வரலாற்று பதிவுகளை உண்மையை தேடித் தருகிற ஒரு மாண்பாளராக நம்மிடையே இருக்கிறார். அவரை வரவேற்பதிலே தமிழ்ச்சங்கம் பெருமிதம் கொள்கிறது. ஐயா வருக. சங்கீத கலாநிதி டி.எம்.கிருஷ்ணா அவர்கள், அவர் ஒரு கலைஞர், உலகத் தமிழர்கள் அறிந்த ஒரு கலைஞர். கலைஞர் மட்டுமல்ல, அவர் ஒரு சிறந்த செயற்பாட்டாளர், ஒரு படைப்பு ஆளுமை. அவரை குறித்தும் ஏராளமாக சொல்வதற்கு செய்தி இருக்கிறது. ஆனால் அவருடைய அன்புதான் அவரை மீண்டும் இந்த தமிழ்ச்சங்கத்திற்கு வருகை தர செய்திருக்கிறது என்று நம்புகிறோம். ஐயா அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக வருகை என வரவேற்று மகிழ்கின்றேன். நாமக்கல் மண்ணில் நாமக்கல் கவிஞர் மண்ணின் அடையாளம். அதனைத் தொடர்ந்து சிலம்பொலியார் இன்னும் ஒரு அடையாளம். எழுத்தாளர் சின்னப்ப பாரதி நாமக்கல்லின் பெயரை எல்லா இடங்களிலும் உச்சரிக்க செய்த ஒரு ஆளுமை. அந்த வரிசையில் சமகாலத்தில் நான் சொல்லுகிற மூவருமே வாழ்ந்து மறைந்தவர்கள். சமகாலத்திலே நம்மோடு இருக்கிற அறிஞர், எழுத்தாளர், படைப்பு ஆளுமை, மாணவர்களால் பெரிதும் போற்றப்படுகிற எங்கள் ஐயா என்று பாராட்டப்படுகிற மதிப்பிற்குரிய எழுத்தாளர் பெருமாள் முருகன் ஐயா அவர்களையும் இந்த மன்றம் வணங்கி வரவேற்கிறது. சென்னையிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய எழுத்தாளர் அரவிந்தன் அவர்கள் இன்று பாராட்டுரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கிறார். அவரையும் தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக கூடு ஆய்வு சந்திப்பின் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றோம். ஆய்வறிஞர் பழ அதியமானவர்கள், கோடை பண்பலையில் அவர் இருக்கும் பொழுதே உலகத் தமிழர்களால் பெரிதும் விரும்பப்பட்டார். மிக சிறந்த எழுத்தாளராக, ஆய்வாளராக அவரையும் அன்போடு வரவேற்று மகிழ்கிறோம். எழுத்தாளர் முனைவர் பட்ட ஆய்வாளர் சதீஷ்குமார் அவர்களையும் அன்போடு தமிழ்ச்சங்கம் வரவேற்று மகிழ்கின்றது. இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய எங்கள் தமிழ்ச்சங்க தலைவர், இந்த அரங்கத்தை தமிழுக்காக தந்து உதவிய பெருந்தகையாளர், நாமக்கல் மண்ணில் நடைபெறுகிற அனைத்து நல்ல நிகழ்வுகளுக்கும் முன்னின்று தன்னாலான அத்தனை உதவிகளையும் அர்ப்பணிப்போடு செய்யக்கூடிய மா மனிதர் ஐயா அவர்களையும் வரவேற்று மகிழ்கின்றோம். நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய காப்பாளர்கள், பெரும் நன்கொடை தந்த காப்பாளர்கள், புரவலர்கள், உறுப்பினர்கள், மாதந்தோறும் நடைபெறுகிற தமிழ்ச்சங்க நிலாமுற்ற நிகழ்விற்கு வருகை தரக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை இந்த மன்றத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று மகிழ்கின்றேன். அரங்கில் மேடையில் மட்டுமல்ல, எதிரே அமர்ந்திருப்பவர்களிலும் பல ஆளுமைகள் உண்டு. வஉசி அவர்களின் பெயரன் முறை வரக்கூடிய உறவினர் பத்மராஜ் அவர்கள், அவருடைய இயற்பெயர் மதுரையிலிருந்து இங்கே வருகை தந்திருக்கிறார். உண்மையில் அவர் அமெரிக்காவிலே பணி செய்து கொண்டிருக்கிறார். இந்த நிகழ்விற்கு அவர் வந்தது மிகவும் பொருத்தமானது. குமார் சங்கர் ஐயா அவர்கள் மகிழ்ச்சி. நெய்தல் கிருஷ்ணன் ஐயா அவர்கள் வந்திருக்கிறார். கவிஞர் இசை அவர்கள் வந்திருக்கிறார். பேராசிரியர் காசி மாரியப்பன் அவர்கள் இருக்கிறார். காலச்சுவடு கண்ணன் ஐயா அவர்கள், திருச்சி, கரூர், ஆத்தூர், ஈரோடு போன்ற பகுதிகளிலிருந்து பல நண்பர்கள் இந்த அரங்கில் வருகை தந்திருக்கிறார்கள். கரூர் வீணை இசைக்கலைஞர் ஸ்ரீநிதி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். சேலம் கவிஞர் ஷா அவர்கள் வருகை தந்திருக்கிறார். கான் அவர்கள் வந்திருக்கிறார். இப்படி ஒவ்வொருவராக வருகை பதிவு எடுப்பது என் நோக்கமல்ல. வந்திருக்கிறவர்கள் எல்லோருமே பெரும் ஆளுமைகள், படைப்பாளிகள், தமிழ் சமூகத்திற்கு தங்கள் கொடையை வழங்கி கொண்டிருப்பவர்கள். தமிழ்ச்சங்கம் இன்று உள்ளன்போடு அவர்கள் அனைவரையும் வரவேற்று மகிழ்கிறது. மீண்டும் ஒரு முறை எவருடைய பெயர் விடுபட்டிருந்தாலும் வருந்த வேண்டாம், அன்போடு வரவேற்கிறோம். வருக வருக.
வரவேற்புரை வழங்கிய தமிழ்ச்சங்கத்தின் செயலர் அவர்களுக்கு நன்றி. தற்போது தலைமையுரை. நாமக்கல் தமிழ்ச்சங்க தலைவர், தங்கம் மருத்துவமனைகளின் நிறுவனர் மற்றும் தலைவர், ட்ரினிட்டி பள்ளியின் தலைவர், நாமக்கல் நகைச்சுவை மன்றத்தின் தலைவர், இவ்விழா நடைபெற முக்கிய காரணமானவர், இவ்விழாவிற்கு தலைமையேற்றி நடத்தி கொண்டிருக்கும் மருத்துவர் குழந்தைவேல் ஐயா அவர்களை தலைமையுரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. மேடையிலே வீற்றிருக்கின்ற ஆளுமைகளே, மேடைக்கு எதிரே இருக்கின்ற பல்வேறு எழுத்தாளர்களே, தமிழ் ஆர்வலர்களே, இங்கு வந்திருக்கின்ற என்னுடைய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் தங்க மருத்துவமனையின் சார்பாகவும் நாமக்கல் தமிழ்ச்சங்கத்தினுடைய சார்பாகவும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். பல நாட்கள் நான் பார்த்த ஒரு சின்ன ஒரு விஷயம். திடீரென்று நோயாளி வலியோடு வருவார், படிகளில் ஏறுவார், உள்ளே நுழையும் போதே கீழே விழுந்து விடுவார். கீழே விழுந்தும் போது நாடி துடிப்பு நின்றுவிடும். கார்டியக் அரெஸ்ட் என்று சொல்லுவோம். உடனே அவரை மேலே படுக்க வைத்து சிபிஆர் என்று சொல்லக்கூடிய நெஞ்சு பகுதியை அழுத்தி அவரை உயிர்ப்பிக்க செய்வோம். ஒரு 3 சைக்கிள் செய்யணும், 5 மினிட்ஸில்.
ஒரு 50% மக்கள் நன்றாகி விடுவார்கள், ரிவர்ட் ஆயிடுவாங்க. அது மாதிரி ஆகக்கூடியவர்களை பார்த்து அவன் 2 நாள் மருத்துவமனையிலிருந்து வெளியேற போகிற போது எனக்கு மிகவும் ஒரு ஆளுமையோடு அவனை பார்ப்பேன். உன்னை நான் காப்பாற்றி விட்டேன் என்று சொல்லுவேன். ஏனென்றால் நானும் ஒரு படைப்பாளி என்பதனால் இத்தனை படைப்பாளிகளை ஒரு சேர அமர வைத்து இந்த அரங்கத்தை ஒரு அதிர்ச்சிக்கும் ஒரு ஆச்சரியத்திற்கும் உருவாக்கிய அனைத்து எழுத்தாளர்கள் பெருமக்களையும் அனைத்து படைப்பாளிகளையும் நான் இந்த மருத்துவமனையினுடைய அரங்கத்திற்கு வருவதற்கு மகிழ்ச்சியோடு இருப்பேன். எப்பொழுது நான் ஒரு படைப்பாளியோ எனக்குள்ளே ஒரு திமிர் வந்துவிடும், நான் தான் செய்தேன் என்று. அதை போன்று எளிமையாக அந்த மாதிரி ஒரு கௌரவம் இல்லாமல் இங்கே வந்திருக்கின்ற பெருமாள் முருகன் உள்ளிட்ட அனைத்து படைப்பாளிகளுக்கும் என்னுடைய இதயம் கலைந்த நன்றி மலர்களை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். மேடையில் இருக்கின்ற ஆளுமைகளை பற்றி பாராட்டுவர்கள், பாராட்டப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள், பாராட்டுவதற்காக வந்திருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இந்த நேரத்திலே தமிழ் சங்கத்தின் சார்பாக வந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நான் என் நன்றி மலர்களை காணிக்கையாக சொல்கிறேன். இந்த மாதிரி நிகழ்வு எங்களுக்கு கிடைத்த ஒரு அரிய வாய்ப்பாக நான் கருதுகிறேன். வருடம் ஒரு முறை பெருமாள் முருகன் ஐயா சொல்வார், நான் இவ்வளோ ஆளுமைகளை கூட்டி வந்திருக்கிறீர்களே, இந்த அரங்கம் பத்தாதே, ஒரு 150 பேர் தான் உட்கார முடியும் என்று கேட்பேன். வந்த 150 ஆர்வலர்கள் வந்தாலே போதும், சிறப்பாக அமையும் என்று சொல்வார். அவரை போன்று மிகப்பெரிய ஒரு படைப்பாளி, மிக எளிமையான ஒரு படைப்பாளியை பார்ப்பது மிகவும் அரிது. நம் மாவட்டத்திற்கு கிடைத்த ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று பெட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன். இந்த அளவில் என்னுடைய தலைமை உரையை முடித்து உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை என் இரு கரம் கூப்பி வணங்கி மகிழ்கிறேன். நன்றி, வணக்கம்.
சுருக்கமாக தலைமையுரை வழங்கி அமர்ந்திருக்கும் ஐயா அவர்களுக்கு நன்றி. தற்போது வாழ்த்துரை வழங்க வருமாறு பழ அதியமான் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். சற்று முன் வாழ்த்துரை வழங்க அழைத்தவர் பெயர் மாறியதற்கு வருந்துகிறோம். தற்போது வாழ்த்துரை வழங்க வருமாறு எழுத்தாளர் அரவிந்தன் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். அடுத்ததாக வாழ்த்துரை வழங்க வருமாறு சதீஷ்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
உரையை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் கூடு சார்பாகவும் நாமக்கல் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது நூல் வெளியீடு. எங்கள் ஐயா பெருமாள் முருகன் ஐயா எழுதிய உ.வே. சாமிநாதையரை ஒதுக்கலாமா என்ற நூலை சாகித்ய அகாடமி விருதாளர் ஆ.இரா. வேங்கடாசலபதி ஐயா அவர்கள் வெளியிட நாமக்கல் தமிழ்ச் சங்கத்தின் தலைவர் மருத்துவர் குழந்தைவேல் ஐயா அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்.
நூலை வெளியிட்டவருக்கும் பெற்றுக்கொண்டவர்களுக்கும் நன்றி. தற்போது நூல் அறிமுக உரை வழங்குமாறு நாமக்கல் தமிழ்ச்சங்க செயலர் கோ.நாராயணமூர்த்தி அவர்களை அழைக்கின்றோம்.
எல்லோருக்குமான ஒரு நூலாக இது வந்திருக்கிறது. இந்த நூலை வாங்கி வாசிப்போம். வாய்ப்புக்கு நன்றி.
நூலை அறிமுகப்படுத்திய நாராயணமூர்த்தி அவர்களுக்கு நன்றி. தற்போது நினைவு பரிசு வழங்குதல் மற்றும் சிறப்பு செய்தல். சங்கீத கலாநிதி டி.எம். கிருஷ்ணா ஐயா அவர்களுக்கு மருத்துவர் குழந்தைவேல் ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார். சலபதி ஐயா அவர்களுக்கு மருத்துவர் குழந்தைவேல் ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார். அதியமான் ஐயா அவர்களுக்கு நாராயணமூர்த்தி அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார். அரவிந்தன் ஐயா அவர்களுக்கு ட்ரினிட்டி கல்வி நிறுவனங்களின் செயலர் சிசி ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார். எங்கள் ஐயா பெருமாள் முருகன் அவர்களுக்கு மருத்துவர் குழந்தைவேல் ஐயா அவர்கள் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்வார்.
அவர்களுக்கு நாமக்கல் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக எழுத்துச் செம்மல் என்கிற விருதும் இப்பொழுது வழங்கப்படுகிறது.
ஏற்புரை வழங்க வருமாறு கால் சட்டை அணிந்த காலத்திலிருந்தே வஉசியின் அரிச்சுவட்டை பின்பற்றியவர்.
சலபதி.
திருநெல்வேலி எழுச்சியும் வஉசியும் 1908 என்ற நூலை நான் வாசித்த பொழுது நூலுடனேயே அந்த எழுச்சியில் எல்லாம் ஓடுவார்கள், அவர்களுடனேயே நானும் ஓடினேன். அவ்வளவு துடிப்பான ஒரு ஆய்வை தமிழ் உலகத்திற்கு வழங்கி சிறப்பு செய்த எங்கள் சலபதி ஐயா அவர்களை ஏற்புரை வழங்க அன்புடன் அழைக்கிறோம். ஏற்புரை வழங்கிய ஐயாவிற்கு நன்றி.
4 Slight difference இருக்கும், மைல்டு டிஃப்ரென்ஸ்
மிருதங்க இசைக்கலைஞர் பிரவீன் ஸ்பர்ஸ் அவர்களுக்கும் கடம் இசைக்கலைஞர் என் குருபிரசாத் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பு செய்ய மல்லிகா அம்மா அவர்களை அழைக்கிறோம்.
ஒரு மாதிரி ஜாஸ்தி. ஜஸ்ட் I think ஒரு
ஆசியாவின் நோபல் பரிசான ராமன் மகசசே விருது பெற்றவர், சங்கீத கலாநிதி, சபைகளில் மட்டுமே இருந்து கொண்டிருந்த கர்நாடக சங்கீதத்தை குப்பத்திற்கும் பேருந்துகளிலும் ரயில் நிலையங்களிலும் விமான நிலையங்களிலும் எடுத்துச் சென்றவர். கலை என்பது ஒரு சாரருக்கு மட்டும் உரித்தானது அல்ல, அனைவருக்குமே உரித்தானது என தனது ரீஷேப்பிங் ஆர்ட் என்ற நூலில் கூறியவர்.
டென்ஷன் இங்கேயா?
இசையில் கலகக்காரர் எங்கள் TM Krishna ஐயா அவர்கள் தற்போது ஏற்புரை வழங்கி தன் குழுவினருடன் தமிழிசையை தொடங்குவார்.
இங்கே வருமா? இப்படி இப்படி நிற்குமா? இப்படி வராது நினைக்கிறேன்.
நன்றி.
இல்லை இல்லை, நிற்காது. ஏன்னா இந்த இல்லை இல்லை இல்லை, இது மூவ்மெண்ட் இல்லை. இதில் இல்லை இல்லை, ஒன்று மேலே திருப்ப முடியாதா? கொஞ்சம் பக்கம் இல்லை. அப்படி விடுங்க. ஆ, ஆப்போசிட்டில் இருக்குது. ரைட்.
சிறுகதாசிரியர், கட்டுரையாளர், அகராதிகளை வெளியிட்டவர், விமர்சகர், கீர்த்தனைகள் எழுதியவர், திரைக்கதை எழுதியவர் என பன்முகங்களை கொண்டவர்.
திருப்பி.
எங்களை போன்ற எளிய மாணவர்களை எல்லாம் மேடையேற்றியவர் எங்கள் ஐயா பெருமாள்முருகன் அவர்களை உரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
என் நெஞ்சில் நிற்கிறாய். அழிக்க அழிக்க அழியாமல், துடைக்க துடைக்க மறையாமல், ஒளி வீசு ஒளி வீசு ஒளி வீசு. மட்டுமே, நீ மட்டுமே, நீ மட்டுமே என் நெஞ்சில் நிற்கிறாய். இதோட முடிச்சு. Thank you. Praveen Sparsh Mridangam, Om Guru Prasad.
ஒரு 6-7 ஆண்டுகளுக்கு முன்னர் எங்கள் ஐயா நாமக்கல்லில் தமிழிசை நிகழ்ச்சி நடத்தலாம் என்று கூறினார்கள். நாங்கள் எல்லாம் நினைத்தோம், எங்களுக்கெல்லாம் என்ன புரியும், தமிழிசை நிகழ்ச்சி என்றால் என்ன, எதுவுமே தெரியாதே, இது அதைத்தான் தொலைக்காட்சியிலேயே பார்த்து கொள்ளலாமே என்றெல்லாம் பேசிக்கொண்டு ஐயா கூறினால் ஒரு காரணம் இருக்கும் என்று நாங்கள் நலாவில் கூடினோம். ஆனால் சென்ற பிறகுதான் தெரிந்தது, ஒரு தாளில் ஒரு ஆற்றை பார்ப்பதற்கும் அதில் நீந்துவதற்குமான வேறுபாடு அப்படித்தான் இருந்தது எங்களுக்கு அப்போது. எங்கள் ஐயா கூறுவார், எல்லா பிரம்மாண்டங்களும் அருகில் சென்று பார்க்கும்போது கட்டுடைந்து விடும் என்று. ஆனால் நாங்கள் நினைத்தோம், அருகில் சென்று பார்த்தாலும் கட்டுடையாத ஒரே பிரம்மாண்டம் எங்கள் ஐயா என்றுதான். பிறகுதான் தெரிந்தது கிருஷ்ணா ஐயா அவர்களின் இசையும் என்று. நன்றி. எல்லோரும் கூறியதைப் போல இந்த அறையில் மந்திரம் நிகழ்ந்ததுதான். இந்த அறை புவியீர்ப்பு விசைக்கு எதிராக செயல்பட்டதுதான். இப்படிப்பட்ட வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் நன்றி. நன்றி. நன்றி உரை வழங்க வருமாறு சின்னதுரை ஐயா அவர்களை அழைக்கின்றோம்.
நாமக்கல் தமிழ்ச் சங்கம் கூடு ஆய்வு சந்திப்பு இணைந்து நடத்திய பாட்டும் பாராட்டும் என்ற இந்த நிகழ்ச்சியின் இறுதிக்கட்டத்திற்கு நாம் வந்துவிட்டோம். அருள் கூர்ந்து நன்றியுரை கூறும் வரை அமர்ந்து கேட்டுவிட்டு செல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன். பெரும்பாலும் தமிழ் நிகழ்வுகள் எல்லாமே ஏதோ ஒரு பரப்பு அல்லது ஒரு முற்றத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கும். முதன் முதலாக நான் இப்படி ஒரு குளிரூட்டப்பட்ட அறையில் இப்படி ஒரு நிகழ்வை காண்பதை இதற்கு முன்னே பார்த்திருக்கிறேன். ஆனாலும் இப்படி ஒரு அறையை கொடுப்பதற்கு உண்மையிலேயே ஒரு மனசு வேண்டும். அந்த வகையிலே ட்ரினிட்டி கல்லூரி நிறுவனங்களின் தலைவர், தங்கம் மருத்துவ கல்லூரி தங்கம் மருத்துவமனை தலைவர், நாமக்கல் தமிழ் சங்கத்தின் தலைவர் திரு மரு குழந்தைவேல் அவர்களுக்கு எங்களின் நெஞ்சார்ந்த நன்றியை காணியாக்குகிறோம். இப்படிப்பட்ட குளிரூட்டப்பட்ட அறையை கொடுத்து மனசையும் உடலையும் ஒருங்கே குளிர்வித்தார். அடுத்ததாக இந்த நிகழ்வை திறம்பட வினையாற்றி செயல்படுத்திய நாமக்கல் தமிழ் சங்கத்தின் செயலர் கோ.நாராயணமூர்த்தி அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பாராட்டுரை வழங்கிய பழ அதியமான் ஐயா அவர்கள், அரவிந்தன் அவர்கள், முனைவர் பட்ட ஆய்வாளர் இக்ஸா அவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல கர்நாடக இசை வழங்கிய நம்முடைய டி.எம்.கிருஷ்ணா அவர்களுக்கும் இந்த நேரத்திலே அவருடைய குழுவினருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். டி.எம்.கிருஷ்ணா ஐயா அவர்கள் அவரை பற்றி விகடன் பத்திரிகையிலே ஒரு முறை ஒரு கட்டுரை வெளியிட்டிருந்தார்கள். அவர் இந்த கர்நாடக இசையை எளிய மக்களுக்கும் தெருவோரம் இருக்கும் மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தார் என்கின்ற ஒரு செய்தியை அதில் வெளியிட்டிருந்தார்கள். அதை படித்த பொழுது உண்மையிலேயே நான் மெய் சிலிர்த்து போனேன். அன்றிலிருந்து எனக்கு இந்த இசை பற்றி எதுவும் தெரியாவிட்டாலும் அவருடைய ஒரு ரசிகராகவே மாறிவிட்டேன் என்பதை பதிவு செய்து அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை கூறிக்கொள்கிறேன். வயலின் அவரோடு வாசித்த அக்கறை சொர்ணலதா, கடம் என் குருபிரசாத், மிருதங்கம் பிரவீன் இவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வேங்கடசலபதி ஐயா அவர்கள் 1984 வ.உ.சியின் கடிதங்கள் என்ற ஒரு சிறிய நூலை தொகுப்பாக கொண்டு வந்திருந்தார். அந்த நூலை எங்களுடைய பள்ளி நூலகத்திலே நான் பார்த்தேன். அது சாப விமோசனம் பெறாமல் இருந்தது. அப்பொழுது அந்த நூலை வாசித்த போது உண்மையிலேயே எனக்கு கண்ணீர் வந்துவிட்டது. இப்படிப்பட்ட ஒரு நூலை அவருக்கு கடிதங்களை மறைமலை அடிகள் ஆவண காப்பகத்திலிருந்து அந்த கடிதங்களை எல்லாம் தொகுத்து அப்பொழுதே அதை ஒரு சேகர் பதிப்பகம் என்ற ஒரு சிறிய பதிப்பகம் அந்த நூலை வெளியிட்டிருந்தது. அதன் பிறகு இத்தனை ஆண்டுகால இடைவெளியில் அதனுடைய நீட்சியை மிக அழகாக தமிழ் உலகத்திற்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அந்த வகையிலேயே அவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பூவேசவர் பற்றி ஒரு நூலினை எங்களுடைய பெருமாள் முருகன் ஐயா அவர்கள் கொண்டு வந்துள்ளார். மரம் ஓய்வெடுக்க நினைத்தாலும் காற்று விடுவதில்லை என்பதை போல அவர் ஓய்வெடுக்க நினைத்தாலும் அவருடன் இருக்கிற எழுத்தாளர் விடுவதில்லை போல தொடர்ந்து தமிழ் கூறும் நல்லுலகுக்கு ஒரு நூலை கொடையாக கொடுத்திருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி.
வாகன உதவி செய்த ஆத்தூர் பகுதி ஆசிரியர் ராஜேஷ்குமார் அவர்களுக்கும் சேலம் சுரேஷ்குமார் அவர்களுக்கும் மிகுந்த நன்றி. இந்த நிகழ்வுக்கு தேவையானதை உடனிருந்து அனைத்தும் செய்து கொடுத்த செல்வகுமாரி அவர்களுக்கும் நன்றி. இந்த நிகழ்வை நேரடி ஒளிபரப்பு செய்த கிங் டிவிக்கும் இதை பதிவு செய்து வெளியிட இருக்கும் சுருதி டிவிக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி. அதே போல் இந்த நிகழ்வை காண்பதற்காக திருச்சி கலைக்காவேரி இசைக்கல்லூரி மாணவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கும் நன்றி. மேலும் தமிழகத்தின் பல நகரங்களிலிருந்தும் இந்த நிகழ்வை காண்பதற்காக தங்களுடைய நேரங்களை ஒதுக்கி வருகை புரிந்திருந்த பேராசிரியர் பெருமக்கள், ஆய்வு மாணவர்கள் மற்றும் தமிழ் பற்றாளர்கள் உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய நாமக்கல் தமிழ்ச்சங்கம் மற்றும் கூடு ஆய்வு சந்திப்பு நடத்திய இந்த பாட்டும் பாராட்டும் என்ற நிகழ்வின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.